சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு மூசா என்ன பண்றாரு? ஒரு மாட்டாரு மாட்டை இருக்குவா கேலி பண்றியா, கிண்டல் பண்றியா, தத்தகுனா ஹுசுவா கேலி பண்றியாங்களே அப்படின்னு அவங்க Quran ல அப்படி இருக்குது அப்படின்னு கேட்கறாங்க. அவர் என்ன பண்றாரு? நான் எப்ப கேலி பண்றேன்னு சொன்னா அல்லாட்ட சொன்னா அல்லாஹ் சொல்றாங்க பதில, நீ யாரு கொலையாளின்னு கேட்டேன், நான் அல்லாட்ட கேட்டேன், அதுக்கு மாட்டா இருக்கிறான், என்ன செய்ய போறான்னு தெரியல, மாட்டாரு. அவங்க என்ன பண்றாங்க? மாட்டாருன்னா என்ன மாடு, என்ன கலரு, என்ன உயரம், ஒண்ணு ஒன்னா கேட்கறாங்க. இவர் ஒண்ணு ஒன்னா விளக்குறாரு, விளக்கம் பத்தல, ஒழுங்கா மாட்டுனா ஒழுங்கா விளக்கம் சொல்லு, எப்படி இருக்கணும்னு சொல்லி அவர் திருப்பி திருப்பி எல்லாம் விளக்கணும், இப்ப கரெக்டா சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாட்டை கொண்டாந்து அறுக்குறாங்க. அறுத்தவன் என்ன செய்யறான்? அல்ல அந்த மாட்டை அறுத்தீங்கல்ல, அதுல ஒரு துண்டை எடுத்து யார் கொல்லப்பட்டு கிடக்குறானோ அவன் மேல அதுக்கு எரி. எந்த மாட்டை அறுத்தீங்கல்ல அந்த மாட்டுல இருந்து ஒரு சின்ன இறைச்சி துண்டை எடுத்து அந்த இறந்து கொல்லப்பட்டவனுடைய உடம்புல அடிச்ச உடனே அவன் என்ன செய்யறான்? உசுர் பெற்று எழுந்துடுறான். எழுந்து என்ன செய்யறான்னு கேட்டா, என்னை இன்னார் தான் கொலை பண்ணான்னு சொன்னான். அதுக்கு தான் நல்லா இருக்கு சொன்னான், சம்பந்தம் இல்லாம சொல்லல. யாரு கொலையாளின்னு கேட்டீங்களப்பா, இந்த கொலையாளிங்க இருக்க உயிராவனு, இவன் உயிராக்குறா எப்படி உயிராக்க போறான்னு கேட்டா, ஒரு மாட்டை எடுத்து அந்த மாட்டுடைய பீஸ் எடுத்து இவன் மேல போட்டோம்னு சொன்னா இவன் உசுராய் எந்திரிச்சிருவான். எந்திரிச்சு தன்னை கொலை செஞ்சவன் யாருன்னு அவனே சொல்லுவான். ஏன்டா மூசாவே சொன்னார்னு வைங்களேன், இப்ராஹிம் தான் கொலை செஞ்சாருன்னு சொன்னார்னு வைங்க, இப்ராஹிமுக்கு மூசாவுக்கு என்ன விவகாரம், அதனால இவர் இப்ராஹிம் மேல போட்டு விட்டாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்ல. அப்படி சொல்றவங்க அவங்க மூசா நபிக்கு அவ்வளவு டார்ச்சர் பண்ணுவாங்க, அவங்க நம்ப மாட்டாங்க. அதனால அல்லாஹ் என்ன செய்யல, வஹீல வந்து மூசா நபி வந்து இன்னார் தான் கொலையாளின்னு அறிவிச்சு கொடுத்தாலும் அவங்க மூசாவுடைய அந்த முடிவுக்கு நோக்கம் கற்பிப்பாங்க, நம்ப மாட்டாங்க. அப்ப அல்லாஹ் என்ன நினைக்கிறான், அவனே சொல்ல விட்டான், செத்து போனவனை எந்திரிச்சு சொல்ல விட்டா மூசா மேல பழி போட இயலாது. அவன் சொல்றான்லடா, எவன் கொல்லப்பட்டான் அவன் சொல்றான்ல அப்படின்னு வர்றதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா இப்படி செய்யறான். இது நல்ல தெளிவா வருது. அதுக்காகத்தான் அந்த சூறாவுக்கு பக்கராண்டே பேரு. மாட்டு இந்த சம்பவத்துக்காக வேண்டி பக்கராண்டா மாடுன்னு அர்த்தம். மாடுன்னு ஏன் பேர் வச்சோம்னு சொன்னா இந்த மாட்டை அறுக்க சொல்ற சம்பவம் அதுல வருகிறது. இந்த சம்பவத்துக்காகத்தான் சூறாவுக்கு பேரு. அப்படி ஒரு சம்பவம் ஃபேமஸான ஒரு சம்பவம். Quran ல தெளிவா மாடுனா மாடு என்ன கலர்னாங்க, அது வயல்ல உழுது இருக்க கூடாது, தழும்பு இருக்கக்கூடாது, மஞ்சள் கலரா இருக்கணும், பாக்கியும் லவுனுகா பளிச்சென்று பிரகாசிக்கிற கலரா இருக்கணும், தசுரு நாதிரின் பார்ப்பவர்களை ஈர்க்கக்கூடியதாக பரவசப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு கலர்ல ஒரு மாட்டை பிடிச்சு கொண்டாந்து மஞ்சள் மாட்டை பிடிச்சாருன்னு சொல்லி அந்த அழகா மாட்டுடைய வயசு, மாட்டினுடைய தன்மை, நிறம் உள்பட எல்லாத்தையும் நல்லா சொல்றான். இது மாட்டைத்தான் குறித்து நல்லா விளங்குது. இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அல்ல மாட்டை இருக்க சொல்றாங்கிறாங்களே, மாட்டுக்கு மாடுன்னு அர்த்தம் இல்ல, நம்ம நப்சை அறுக்க வேண்டும். நம்ம நப்சை என்ன செய்யணுமா? நப்சு நம்மளை கெடுக்கலாம். நம்ம நப்சு மனோ இச்சை இருக்குல்ல, பக்கரானா மனோ இச்சைன்னு அர்த்தம். பக்கராவுக்கு மனோ இச்சைன்னு அர்த்தம் இருக்குது, பக்கரானா மாடுன்னு அர்த்தம் இருக்குது. இந்த இடத்தில் மாட்டை அறுக்கும்படி அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அவர்களுடைய மனோ இச்சையை வந்து அறுக்க சொல்றான்னு சொல்லி அந்த வார்த்தையை வச்சுட்டு சொல்லுவாங்க. சரி, மனோ இச்சைக்கு எதிராக கலர் எதிரா, மழை மனோ இச்சை எப்படா மஞ்சளா இருக்கு, மனோ இச்சை எப்படா வயலை உழுகும், அது எப்படா வந்து தண்ணி இறைக்கும், அப்படி அதுக்கு மனோ இச்சைக்கு எதிராக வயசு என்னடா இருக்கு அப்படின்னு கேட்டா முடிக்குவாங்க. சும்மா ஒரு துண்டு இப்படி எடுத்துக்கிறது, முன்னப்படி எல்லாம் பாக்குறது இல்ல. இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் ததுஹு பக்கரா, ஒரு பக்கராவை மாட்டை அறுக்க சொல்லி அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா நஃப்ஸா இருக்க வேண்டும்.
இப்படி வளர்னாங்க. அதே மாதிரி வந்து Hadheesகளை Quran ல நிறைய இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய தப்சீர்னே தனியா ஒரு சில ஆளுக்கு தப்சீர் இருக்கிறானோ. இந்த குரூப்பை சேர்ந்த இப்னு அரபி, தல்மசானி, கூனவி, இப்னு ஃபாரிது, இப்னு சபையின், இந்த மாதிரியான கிறுக்கனவெல்லாம் தவறுகளை ஞானிகளாம். அவ்வளவு சிறுக்கு பயங்கரமான டேஞ்சரான வார்த்தை விளக்கத்தை எல்லாம் Quran உக்கு விளக்கம் எழுதி வச்சு தப்சீர் போட்டிருக்கிறாங்க. இந்த ஆட்களுடைய வியாக்கியானத்துல உள்ள ரெண்டு மூணு உதாரணம் இது. அதே மாதிரி Hadheesகள் மாதிரி உதாரணமா Hadhees சொல்றதா இருந்தா, எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ அந்த வீட்டுல மலக்கு வரமாட்டாங்க. ஆ, நாயிண்டா நாயின்னு கிடையாது, எந்த வீட்டுல எந்த உள்ளத்துல அர்த்தமா, நாயிண்டா நாய் குணம்னு அர்த்தமா. எந்த உள்ளத்துல நாய் குணம் இருக்கிறதோ அந்த மலக்கு வரமாட்டாங்கன்னு கேட்கறவனுக்கு இது புதுசா இருக்க, புதுசு எப்பவுமே இருக்குங்க, கிறுக்குத்தனமா இருந்தாலும் சரி. பழசை விட பண்ண உயர்ந்த ஆயிரம் ரூபாய் சட்டை பழைய சட்டை, ஐம்பது ரூபாய் சட்டை புதிய சட்டை, இது இருக்கு ஐம்பது ரூபாய் இருக்கு, புதுசா இருக்குல்ல, அது மூணு நாளைக்கு நிக்க, அது ஒரு விஷயம். புதுசா ஃப்ரெஷ்ஷா இருக்குது. இது வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் போட்டு ரொம்ப பழசா போன ஒரு சட்டையா இருக்குது, ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தது. இருந்தாலும் நம்ம என்ன செய்வோம், புதுசு இருக்குல்ல, என்ன இருந்தாலும் ஐம்பது ரூபாய் இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்குதுல்ல அப்படின்னு நினைக்குவோம். அரபில பழமொழி சொல்லுவாங்க, குல்லு ஜதீதின் லதீது உண்டு. ஒவ்வொரு புதுசும் டேஸ்டா இருக்கும். புதுசா இருக்கிற எல்லாமே என்ன இருக்கு, ஒரு வித்தியாசமா தான் இருக்கு, மனிதன் இருக்கக்கூடியதா இருக்கு. நீங்க பாக்குறாங்க, இது எவனும் சொல்லலைங்க. மாட்டுக்கு போய் மாடுன்னு சொல்லி சொன்னாங்க. நமக்கு நப்சுன்னு எவனா சொன்னாங்கன்னா நாயிண்டா இவ்வளவு அழகான விளக்கம், இந்த உள்ளத்துல நாய் குணம் இருந்தால் மலக்குகள் வரமாட்டாங்கன்னா இவ்வளவு அழகா இருக்கிறது அப்படின்னு சொன்னோடனே சில தளத்துல ஆட்டுறாங்க. அடே மாட்டுக்கு மலக்குக்கு மலக்குன்னு அர்த்தம், வீட்டுக்கு வீடுன்னு அர்த்தம், நாய்க்கு நாயின்னு தான் அர்த்தம். சம்பவங்களும் நடந்திருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் என்ன செய்யறாங்க, வீட்டுல இருக்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றதா சொல்லிட்டு போயிட்டாங்க, அவர் வரல. அடுத்த நாள் வந்து ஏன் நேற்று வர்றேன் ஜிப்ரீல் கேட்கறாங்க, வர்றேன்னு சொல்லிட்டு போனீங்கல்ல, ஏன் நேற்று வரல? நான் வந்தேனே, வந்தா வீட்டுல உன் கட்டிலுக்கு அடியில ஒரு நாய் இருந்துச்சுன்னா நான் வரல. யார் சொல்றா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் நாய் குணம் இருந்துச்சா? அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட நாய் குணம் இருந்து இவங்கள்ட்ட நாய் குணம் இல்லையா? அப்ப அப்ப நாய்க்கு நாய் நாய் குணம்னு அர்த்தமா, நாயின்னு அர்த்தமா? நாய் தான் அர்த்தம். இன்னென்ன காரியத்துக்கு நாய் வச்சுக்கலாம், இன்னென்ன காரியத்தை வைக்காத நாங்கள் அதுக்கு என்ன அர்த்தம்? இப்ப வேட்டை நாய் வச்சுக்கிறீங்க, வேட்டையாடுவதற்கு நாய், பயிர் பச்சைகளை காப்பாத்துறதுக்கு நாய், அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்கிறாங்க. அது இப்ப நாயின்ற எதை குறிக்குது? இப்ப கல்பா போய் காப்பாத்து, கல்பா போய் வேட்டையாடும். அப்ப இந்த கல்புன்னு அர்த்தம். இந்த மாதிரி எல்லாம் நிறைய விளையாடி இருக்கிறார்கள். இது மாத்திரம் விளையாடல, இவங்களுக்கு கிறுக்கு முத்தி போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பதினஞ்சாவது சூறாவுல தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனம் இருக்குது, வாபுது ரப்பக ஹத்தா யாத்தியக்கல் யகீன், யகீன் வர்ற வரைக்கும் இறைவனை வணங்கு அப்படின்னு இருக்கு. யகீன் என்ன செய்வாங்க? யகீன்னா உறுதி, ஒரு உறுதி வர்ற வரைக்கும் தான் வணங்கணும், அதுக்கப்புறம் வணக்கம்லாம் தேவையில்லை. இந்த ஞானிகள் சூஃபியாக்கள் கிறுக்கணுவ எப்படி ஆயிட்டாங்க? ஒரு குரூப் இது, பல குரூப் அவங்க இருக்கிறாங்க. ஒரு குரூப்புடைய சித்தாந்தம் என்னன்னு கேட்டா, நம்ம வணங்கணும். எப்ப வணங்கணும்? நமக்கு எப்ப அல்லாஹ் ரசூலு சொர்க்கம் நரகம் இந்த மாதிரி நம்பிக்கை வந்து நல்லா வரலையோ அது வரைக்கும் வணங்கிக்கிட்டே இருக்கணும். கன்ஃபார்ம் அல்லாஹ் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சா கன்ஃபார்மா சொர்க்கம் இருக்கு நம்ப ஆரம்பிச்சிட்டீங்களா, அன்னையில இருந்து உங்களுக்கு தொழுகை, நோன்பு, சட்டம் கிட்டம் ஒண்ணுமே கிடையாது, இஷ்டத்துக்கு பூந்து விளையாடலாம். என்னப்ப ஆதாரம்? அல்லாஹ் தானே சொல்றான், பதினஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது சொல்றான்ல, வஅபுது ரப்பக, உன் இறைவனை வணங்கு. எது வரைக்கும் வணங்கு? ஹத்தா யஅதியக்கல் யகீன், யகீன் வர்ற வரைக்கும் வணங்கு. யகீன்னா உறுதி. யகீனுக்கு என்ன அர்த்தம்? அரபி சொல்லுக்கு உறுதி. உறுதி உறுதி வர்ற வரைக்கும் வணங்குன்னு அல்லாஹ்வே சொல்றான். உறுதி வந்துருச்சு எங்களுக்கு, உறுதி வந்தவர்கள் வணங்க மாட்டோம். இந்த அர்த்தம் இதுக்கு இருக்குமே ஆனால் அப்ப யகீன் வந்து ரசூலுல்லாஹ்க்கு வரலையா? வணங்குனாங்களே கடைசி வரைக்கும், மூத்தா போற வரைக்கும் சாதமும் கடைசி இந்த மூணு நாளை தவிர பாக்கி நாள்லாம் பள்ளியாசல்ல வந்து வணங்குனாங்களே. வெள்ளி சனி ஞாயிறு தானே, சனி ஞாயிறு தானே வரல, பாக்கி நாள் கூட அங்கே வந்து வணங்குனாங்க. அது கூட வரலன்னு சொன்னாமலே தவிர ஜமாத்துக்கு வரல, உள்ள வணங்கலன்னு உங்களுக்கு சொல்ல முடியாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு யகீன் வரல, உங்களுக்கு வந்து யகீன். அப்ப சஹாபாக்கள் எல்லாம் வராத யகீன் உங்களுக்கு வந்து எந்த சஹாபி வந்து வணங்காம இருந்தாரு? நீங்கள் ஒருத்தர் யகீனுக்கு நீங்க இந்த உறுதின்னு அர்த்தம் செய்தீர்களே ஆனால் அப்ப வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு யகீன் வரலன்னு அர்த்தம். சஹாபாக்களுக்கு யகீன் வரல, அவங்க கடைசி வரைக்கும் மூத்தா வரைக்கும் வணங்குனாங்க, கடைசி வரைக்கும் வணங்கிட்டு இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்தா போற வரைக்கும் எந்த ஒரு வணக்கத்தையும் விடல, எந்த வருஷத்திலையும் நோன்பு விடல. நான் முதல் அஞ்சு வருஷம் யகீன் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு, அதனால நோன்பு வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப எனக்கு யகீன் ஆகிவிட்டது, நான் நோன்பு விட்டேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? ஆரம்பத்துல யகீன் கொஞ்சம் பத்தாம இருந்துச்சு, ஒரு அஞ்சு வருஷம் நான் தொழுதேன், இனிமே நீங்க நீங்க யகீன் வர்ற வரைக்கும் நீங்க தொழுதுக்கிறீங்க, எனக்கு வர வேண்டிய அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சும்மா இருந்தாங்களா? இவங்க என்ன பண்ணாங்க? இது மாதிரி சொல்லி கொண்டு நிறைய கிறுக்குத்தனம் இன்னைக்கு பார்க்கலாம். இந்த ஷேகுங்கிற பேர்ல அதாவது பெண்களோட தனிச்சு இருப்பாங்க. அந்நிய பெண்ணோட தனிச்சு இருக்க கூடாது, அது உனக்கு இல்லடா, அது யகீன் வராதவனுக்குள்ள சட்டத்தை எனக்கு சொல்றேன். நீ உனக்கு யகீன் வரல, நீ உன்னோட கொண்டு பண்ணிடுவ. நாங்கள் யகீன் வந்த ஆள்க, எங்களுக்கு அதெல்லாம் தெரியவே செய்யாது. அப்படி அதுக்கு ஒரு கதை வேற. எப்படி கதை? ஒரு பொம்பளை முத்தமிட்டாராம் ஷேகு. அட பாவி இப்படி முத்தமிட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு சீடன்னு பார்த்து முத்தமிட்டானா ஒருத்தன், அப்பதான் சேர்ந்திருக்கான் அவர்கிட்ட, அவனு முத்தமிட்டானா. நீ என்ன முத்தமிட்ட? நீங்க தான் முத்தமிட்டீங்க, சரி வா பின்னாடி வாண்ட உடனே ஒரு கொல்லாம்பற்றையில வந்து உலையை போட்டு விட்டுட்டாங்களாம், நெருப்பு உலை. அது நல்ல இரும்பு பழுக்க காய்ச்சி நெஞ்சான், அதை வந்து தட்டிக்கிட்டு இருந்தானா. இந்த ஷேகு போனாராம், இரும்பு எடுத்து அப்படி முத்தமிட்டானா. இவன் முடிச்சானா, யாரு இந்த புதுசா சேர்ந்த மாணவன். பார்த்தீர்களா, ஷேகுமார்கள் வந்து இரும்பும் அவருக்கு ஒண்ணுதான், பொண்ணும் ஒண்ணுதான். அப்படி வேற இடத்துல முத்தமிட்டு விட்டுருப்பாரா? அவர் இரும்பையும் முத்தமிடுகிறார், ஒண்ணு வரை செய்யவில்லை, பொம்பளையும் முத்தமிடுவார். அவர் அதெல்லாம் தாண்டினவர். இப்படியான கதைகள் இந்த ஷேகுமார்கள் என்று சொல்லிவிட்டு பக்கத்துல பெண்களை டான்ஸ் ஆட விட்டு ரசிப்பாங்க. அப்படி தரிக்காக்கள் இருக்கிற நாகூருக்கு போனீங்கன்னா ஷேகு உட்கார்ந்து இருப்பாரு, சுத்தி அந்த டான்ஸ் ஆடுவாங்க பெண்கள்லாம், அவருடைய முறிதெல்லாம் உட்கார்ந்து பார்த்து ரசிப்பாங்க. அதை வந்து அதை மார்க்கத்தில் கூடும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ரிஃபாய் தரிக்கான்னு ஒரு தரிக்கா இருக்கிறது, அவங்களுக்கு ஆடல் பாடல் டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் திக்ர் செய்வாங்க. சாதுலியா தரிக்கான்னு ஒரு திக்ர் தரிக்கா இருக்கு. ஏன்டா ஆடுறீங்க, கூத்தடிக்கிறீங்களா? கூத்தடிக்க கூடாதுங்கிறது உனக்கு, நாங்க யாரு, யக்கீன் வந்த ஆள்க இப்படின்னு சொல்லி எல்லா விதமான ஹராமானதுகளையும் என்ன செய்வாங்க, ஹலாலாக்கி கொள்கிறார்கள் நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன அர்த்தம் இருக்கு? இதான் அர்த்தமா? யக்கீன் வர்ற வரைக்கும் வணங்குன்னு அதான் அர்த்தமான்னு கேட்டா அந்த அர்த்தம் இல்ல. யக்கீன் என்பதற்கு என்ன அர்த்தம்னு கேட்டா உறுதின்னு அர்த்தம் இல்ல, உறுதியான நிகழ்வுன்னு அர்த்தம். யக்கீன்கிற வார்த்தைக்கு வந்து உறுதியான ஒரு நிகழ்ச்சி. உலகத்துல உறுதியான ஒரு நிகழ்ச்சி எதுங்க?
யாரும் சந்தேகிக்காத நாத்திகன்னு ஏத்துக்கிறோம், அதை அல்லாஹ் இருக்கிறாங்கிற கூட உறுதியானது கிடையாது. ஒரு சாரார் தான் நம்புறோம், ஒரு சாரார் நம்ப மாட்டேங்கிறான் அல்லாஹ் இருக்கிற விஷயத்தை. விளங்குதா? இதான் தாய் இதான் தகப்பங்கிறது கூட உறுதியானது கிடையாது. ஆஸ்பத்திரியில் புள்ள மாறி இருந்துச்சுன்னா நம்ம உறுதி தாய் நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆஸ்பத்திரியில மாறி போயிருந்தா வேற ஆளா இருக்கலாமே, அதுல கூட ஒரு சின்ன ஒரு டவுட் இருக்குல்ல, தகப்பன் மேல டவுட் இருக்கிறது, தாய் மேல ஒரு டவுட் இருக்கிறது, இவன் தான் அண்ணன் இவன் தான் தம்பிங்கிறதுல டவுட் இருக்கிறது, எல்லாமே டவுட்டுக்குரியதுதான். விளங்குதா? இத சூரியன் இதான் சந்திரன், அதுல கூட டவுட் இருக்கிறது. கண்ணு தப்பா வச்சு காட்டி போன சமயத்துல சூரிய சந்திரன் சூரியனை காட்டு, சூரியனை வெறும் ரோட்ல தண்ணி இருக்கிற மாதிரி காட்டலையா, அப்படிலாம் காட்டி போடும். அப்ப கன்ஃபார்மான ஒரு விஷயம், சந்தேகத்துக்கு இடமில்லாத விஷயத்தை மௌத்து தான். அது மௌத்துலாம் சந்தேகம் இல்லை. முஸ்லீமுக்கு மௌத்து இருக்குங்கிறான், இந்து மௌத்து இருக்குங்கிறான், கிறிஸ்தவன் மௌத்து இருக்குங்கிறான், நாத்தியம் மௌத்து இருக்குங்கிறான், விஞ்ஞானி மௌத்து இருக்குங்கிறான். எந்த சகல துறையை சேர்ந்த எவ்வளவு போய் கேட்டாலும் மௌத்துங்கிறது இருக்கா, மௌத்து இருக்கு, மரணம் இருக்கிறது. உலகத்திலே உறுதியான ஒரே மேட்டர் அது ஒண்ணுதான். வேற எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் ரெண்டு பேர் இல்லைன்றுவான். எந்த ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்தாலும் இது என்ன கர்ச்சிப்பான்னு கேட்டா இது கூட கர்ச்சிப்பு இல்லைன்னு சொல்லி போடலாம். ஏன்? ஒருத்தன் கண்ணுக்கு எப்படி தெரியும்? நம்ம நம்ம ஜாதுக்கார் ஆனந்த் பண்றாரு, அவர் என்னமோ பண்றாரு, அது வேற மாதிரி தானே தெரியுது. அவர் ஒண்ணு காட்டுறது வேற ஒண்ணா இருக்குல்ல. அப்ப வந்து கண்ணு போய் சொல்லிடுறாரு இல்லையா, அது கூட கன்ஃபார்ம் இல்ல. அவர் காட்டுறாரு என்னங்கிறாரு, என்னன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வேற ஒண்ணு காட்டுறாரு. அப்ப அது என்ன, நம்ம போய் சந்தேகம் வந்துருச்சுல, என்ன சந்தேகம் தான்? ஒரு நமக்கு மாதிரி தெரியுதோ. அதிராம்பட்டினத்தை ஆட்டை கழுதையாக்கணும்னு சொல்லுவாங்க, பழமொழி தான். அதிராம்பட்டினத்தை குறை நினைச்சிக்க கூடாது. ஆட்டை கழுதையாக்கணும், ஆட்டையை கழுதையாக்க முடியும். நாலு பேர் ஆட்டை பிடிச்ச கழுதை கழுதைன்னு இவன் கழுதை நினைச்சிருவான். அப்படி எல்லாம் மனிதன் பலவீனம் இருக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை கன்ஃபார்மா நம்புவான். இந்த விஷயம் மௌத்து என்ன சொல்ற, மௌத்து இருக்கா இல்லையா? இருக்கு, யாரா இருந்தாலும் மௌத்து இருக்கு. அதை அதை யாரும் தப்பிக்க முடியாது. அதைத்தான் எல்லாம் சொல்றான், சாவுற வரைக்கும் வணங்குறாங்களாம். வாபுத் ரப்பக்க, உன் இறைவனை வணங்கு. எது வரைக்கும் வணங்கினே? ஹத்தா ஏத்தியக்கல் யகீன், உனக்கு யகீன் வர்ற வரைக்கும். உறுதியான நிகழ்வு இருக்க மரணம், மரணத்தை வந்து யகீன். அதே மாதிரி இது பரவாயில்லை, காபீர்கள் வந்து நரகத்துல கிடக்கும் பொழுது அவங்க சொல்ற ஒரு வார்த்தையை எல்லாம் யூஸ் பண்றான். என்ன யூஸ் பண்றான்னு கேட்டா, நாங்க ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருந்தோம். எது வரைக்கும் அநியாயம் பண்ணி கொண்டிருந்தோம் என்றால் ஹத்தா அத்தானல் யகீன், யகீன் வர்ற வரைக்கும் நாங்க அநியாயம் பண்ணிட்டே இருந்தோங்கிறான். இது இப்படி என்ன அர்த்தம்? இப்ப திருப்பி கேட்கணும்ல, யகீன் வர்ற வரைக்கும் வணங்குண்டிய இது கெட்டவன் சொல்றான். இப்ப கெட்டவன் சொல்றான், நரகவாசி சொல்றான், நாங்கள் அநியாயம் பண்ணிட்டு இருந்தோம். எது வரைக்கும் அநியாயம் பண்ணணும்? ஹத்தா அத்தானல் யகீன், யகீன் வர்ற வரைக்கும் இப்படி நடந்துகிட்டு இருந்துருமே. அப்ப யகீன் வர்ற வரைக்கும் அநியாயம் பண்ண அர்த்தமா, மரணம் வர்ற வரைக்கும் அநியாயம் பண்ண அர்த்தமா? அவன் சொல்றான், நல்லவன் சொல்லல, இதை கெட்டவன் சொல்றான். இப்ப கெட்டவன் சொல்றதுல இருந்து என்ன விளங்குதுன்னா, மௌத்து வர்ற வரைக்கும் கூட திருந்தாம இருந்துட்டோமே, மௌத்து வர்ற வரைக்கும் அநியாயம் பண்ணிட்டு இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லுவதான் நமக்கு பொருந்துமே தவிர இது பொருந்தாது. இவங்க இந்த, இந்த வார்த்தையை வைத்துக் கொண்டு இதுக்கு ஒரு கிறுக்குத்தனத்தை பண்ணி கொண்டு விளக்கம் ஒண்ணு பாக்குறோம். அதே மாதிரி இந்த சூபியாக்கள் தரிக்காங்கிற பேர்ல ரொம்ப டேஞ்சரா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கட்டத்துல போய் அல்லாஹ் தான் ரசூல், ரசூல் தான் அல்லாஹ், மனிதன் அல்லாஹ்வாக முடியும், மனுஷன் அவன் நல்லா உழைச்சான்னு சொன்னா, நல்லா இபாதத்தில் ஈடுபட்டான்னு சொன்னா அல்லாவே மனிதனாக, மனிதன் அல்லாஹ்வாக கூட மாறிட முடியும். அது எப்படி மாற முடியும்? மாறி இருக்கிறாங்களே, ஆதாரம் இருக்க Quran இல்லங்கிறான் கேட்டான். அதுவும் இந்த தரிக்கா செஞ்ச அநியாயம் தான். தரிக்கா சூபிசம் பண்ண வேலை என்னன்னு கேட்டா, ஒரு சாரார் வந்து இபாதத்துல மூழ்கி போன நம்மளை வந்து துனியாவுல அப்புறப்படுத்தி போடுறான். அது ஒரு குரூப். ஒண்ணு வேணாம் பள்ளி வாசல்ல கதின்னு கேடாங்கிறான். இன்னொருத்தன் என்ன செய்யறான், வீடு வாசல் எல்லாத்தையும் கொண்டு தொலைவரம் பண்ணிட்டு போங்கிறான். இன்னொரு குரூப். இன்னொரு குரூப் என்ன செய்யறான்னு கேட்டா, அப்படிலாம் கிடையாது, இபாதத்தே கிடையாது. இப்ப உனக்கு ஒரு கட்டம் வரைக்கும் தான் இபாதத்து, அதுக்கப்புறம் படிச்சுட்டு இருக்க முடியுமா? ஹோம் ஒர்க்லாம் இது வரைக்கும் பண்ணுவோம், அஞ்சாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் ஹோம் ஒர்க் டீச்சர் கொடுப்பாங்க. நீ எம்பிபிஎஸ் படிக்கும் போது பேப்பர்ல கொடுத்து ஹோம் ஒர்க் கொடுப்பாங்களா உனக்கு? அது மாதிரி நம்ம ஸ்டேஜுக்கு வந்துட்டோம், அதனால நமக்கு ஹோம் ஒர்க்லாம் கிடையாது, நம்ம வாட்டுக்கு சித்து பூந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லி காலேஜில் விளையாடுறோமா இல்லையா? காலேஜில் எப்படி ஸ்டைலுக்கு விளையாடுறோம், பள்ளிக்கூடத்துல ஒரு கட்டுப்பாடா இருந்தோம், அவங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துல இருக்காங்க, நம்ம எல்லாம் காலேஜுக்கு போயிட்டோம். இப்படி எல்லாம் மக்களை ஏமாத்தி என்ன பண்றாங்க, அது ஒரு குரூப் பண்றாங்க. இந்த கிறுக்கப்பெல்லாம் கொண்டு விடும். கரெக்டான Quran சுன்னாவை தாண்டி இப்படி ஒரு வழி, புது வழி இருக்கு, அப்படி இருக்கு, பெரியார் இருக்கு, மகான் இருக்கு, கண்ணாடி இருக்கு அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா அவங்களை எங்கெல்லாம் கொண்டு விடுதுன்னு பாருங்க. நான் தான் அல்லான்னு சொல்ல விட்டுருச்சு. மன்சூர் ஹல்லாஜ்னு ஒருத்தன் ஒரு காலத்துல, அவனுக்கு மன்சூர் ஹல்லாஜ் ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த அஜித்மார்கள் Bayan பண்ணும் பொழுது மன்சூர் ஹல்லாஜ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். இந்த மன்சூர் ஹல்லாஜ்ங்கிற ஆள் யாரு? அனல் ஹக்குண்டார், நான் தான் அல்லாண்டார். அதுக்காக வேண்டி அன்றைய ஆட்சியாளர்களால் சிலுவையிலிருந்து கொல்லப்பட்டார். அன்றைக்கு சரியான ஒரு ஆட்சி கவர்மெண்ட் இருந்த காரணத்தினால் நான் தான் அல்லான்னு சொன்ன காரணத்துக்காக வேண்டி மன்சூர் ஹல்லாஜ் சிலுவையில் கழுமரத்தில் ஏற்ற என்ன செய்யப்பட்டாரு, மக்கள் எல்லாம் பார்க்கிறபடியாக வைத்து கொல்லப்பட்டார். எல்லா அறிஞர்களும் அதுக்கு வந்து அவர் கொல்லப்பட வேண்டும் நினைஞ்சாங்க. பத்துவா கொடுத்தா நான் தான் அல்லான்னு சொன்னா, நான் தான் அல்லான்னு கொல்லப்பட்டதை புரிந்து கொள்ளாமல் கொண்டு விட்டார்கள். அவர் நான் தான் அல்லாஹ் என்றால் அல்லாஹ் அவருக்குள்ள இறங்கி இருந்தான். அந்த நேரத்தில் அவர் நான் தான் அல்லான்னு சொன்னார். அல்லாஹ் இறங்க முடியுமா? அல்லாஹ் ஒரு மனுஷனுக்குள்ள ஊடுருவ இயலுமா? அப்ப நான் தான் அல்லான்னு சொன்னேன், அதை அவர் சொன்னதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி வந்து அபு யசீத் புஸ்தாமின்னு ஒரு அது ஒரு News வந்தாலும் மன்சூர் ஹல்லாஜ் மாதிரி அந்த ஆள் என்ன பண்றாருன்னா, நம்ம சுபஹான் அல்லாங்கிறோம்ல, அல்லாஹ் தூய்மையானவன், அந்த ஆள் அதுக்கு மேல சுபஹானியும் பாரான், நான் தூய்மையானவன் சுபஹானி சுபஹானின்னு தன்னை தானே திக்ர் செய்யறாள். அந்த ஆள் சுபஹானின்னா தன்னை அல்லாஹ்வாக்குறார். சுபஹான் அல்லாங்கிற அந்த அல்லாங்கிற இடத்துல சுபஹான் இந்த ஏ சேர்க்கிறார், ஏக்கு நான் அர்த்தம். சுபஹானி நான் தூய்மையானவன். அல்லாஹ் எப்படி சுபஹான் தூய்மைனா என்ன? சுபஹான்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா மனைவி, மக்கள், பசி.